ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே, திலதமுலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே, குலதொல்லடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே, திலதமுலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே, குலதொல்லடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. கூறாய் நீராய் நிலனாகி கொடுவல்ல சுரர் குலமெல்லாம் சீராயெரியும் திருநேமி வலவா தெய்வக் கோமானே, சேரார் சுனைத்தாமரை செந்தி மலரும் திருவேங்கடத்தானே, ஆராவன்பிலடியேன் உன் அடிசேர் வண்ணம் அருளாயே. வண்ணமருள் கொள்ளணி மேகவண்ணா மாயவம்மானே, எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே இமையோர் அதிபதியே, தென்னலருவி மணிபொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே, அண்ணலே உன்னடி சேர அடியேற்காவா என்னாயே. ஆவா என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வாணாள் மேல் தீவாய் வாழி மழை பொழிந்த சிலையா திருமாமகள் கேள்வா தேவா, சுரர்கள் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, பூவார் கழல்களருவினையேன் பொருந்துமாறு புணராயே. புணரா நின்ன மரமேழ் அன்னைத ஒரு வலவாவோ, புணரேய் நின்ன மரமிரண்டின் நடுவே போன முதல்வாவோ, திணறார் மேகம் எனக் களிறு சேரும் திருவேங்கடத்தானே, திணறார் சார்ங்கத்துனவாதம் சேர்வதடியேன் என்னாளே. என்னாளே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கென்னு என்னாளும் நின்னு இமையோர்களேத்தி இறைஞ்சி இனமினமாய் மெய்நாமனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே, மெய்நான் எய்தி என்னாள் உன்னடிக்கணடியேன் மேவுவதே.
அடியேன் மேவி அமர்கின் நவமுதே இமையோர் அதிபதியே கொடியாடு புள்ளுடையானே கோலக்கனிவாய் பெருமானே செடியார் வினைகள் தீர் மருந்தே திருவேங்கடத்தெம்பெருமானே நொடியார் பொழுதும் உனபாதம் காண நோலாதாத்தேனே நோலாதாத்தேன் உனபாதம் காணவென்னு நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்தம்மானும் நிறைநான் முகனும் இந்திரனும் சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கி அடியேன் பால் வந்தாய் போலே வாராயே வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே செந்தாமரைக் கண் செங்கனிவாய் நாள் தோளமுதே எனதுயிரே சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே அந்தோவடியேன் உனபாதம் அகல இல்லேன் இறையுமே அகல இல்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னையாழ்வானே நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அகல இல்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னையாழ்வானே நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்னென் அருள் கொடுக்கும் படிக்கேளில்லா பெருமானை பழன குருகூர்ச் சடகோபன் முடிப்பான் சொன்ன பாயிரத்து திருவேங்கடத்துக்கு இவபத்தும் பிடித்தார் பிடித்தார் வீத்திருந்து பெரியவானுள் நிலாவுவரே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்னென் அருள் கொடுக்கும் படிக்கேளில்லா பெருமானை பழன குருகூர்ச்சடகோபன்.
முடிப்பான் சொன்ன வாயிரத்து திருவேங்கடத்துக்கிவை பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீத்திருந்து பெரியவானுள் நிலாவுவரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.